வணக்கம் நண்பர்களே, இது motorbike tamil, நான் மெக்கானிக் ராம்குமார் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இது Pulsar 150 cc. இந்த வண்டியில் வந்து என்ன கம்ப்ளைண்ட், கஸ்டமர் கம்ப்ளைண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, வண்டி ஒரு 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் போச்சுனாக்கா வண்டி வந்து அடைக்குது, ஆஃப் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாங்க. அது எதனால் வந்து ஆஃப் ஆகுதுன்றதை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஏர் ஹோல்ஸ் உங்களுக்கு பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். எல்லாம் ஃபுல்லாக டஸ்ட்டு வந்து அடைஞ்சு லாக் ஆகிட்டு இருக்குது. இதனால் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு பிரச்சனை நடக்கும். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா, லாங்கில் போகக்குள்ள வண்டி வந்து ஆஃப் ஆகும். நமக்கு ஒரு 2 கிலோமீட்டர் போயிட்டோம்னாக்கா பெட்ரோல் வந்து ஏர் இல்லாதனால இறங்காது கார்பரேட்டருக்கு. அதனால் பெட்ரோல் இல்லாமல் அது பெட்ரோல் காலியான மாதிரி அடைச்சி அடைச்சி வண்டி ஓடும். ரெண்டாவது பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த மழை டைமில் நம்ம இந்த இடத்துல நம்ம தண்ணி ஊற்றினோம்னா, மழை டைம்லையோ வாட்டர் வாஷ் டைம்லையோ இதை சுற்றி நம்ம தண்ணி ஊற்றும் போது இந்த தண்ணி வந்து இந்த இடத்துல விழுந்து இந்த ஓஸ் வழியாக வெளியே போயிடும். இப்போ இது அடைச்சிருக்கிறதுனால இது ரொம்பி டேங்குக்குள்ளே தண்ணி போயிடும். டேங்குக்குள்ளே தண்ணி போயிட்டாலும் உங்களுக்கு வந்து வண்டி கம்ப்ளைண்ட் ஆக ஆரம்பிச்சிடும். இந்த டேங்குக்குள்ளே தண்ணி ரொம்புது அப்படின்ற கம்ப்ளைண்ட் இருந்தாலும் சரி, வண்டி அடைச்சி அடைச்சி ஓடுதுன்றனால கம்ப்ளைண்ட் இருந்தாலும் சரி, இந்த நம்ம ஹோல்ஸ் வந்து நம்ம ஃபஸ்ட்டு செக் பண்ணணும். இப்போ இந்த ஹோல்ஸ் எப்படி நம்ம க்ளீன் பண்ணலான்றதை இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். இப்போ பாருங்கள், நம்ம டேங்கை கழட்டி கையில் வச்சுருக்கோம். தெரியுதுங்களா? இந்த ரெஸ்ட் பாருங்கள், அந்த டேங்கு கடியில் வந்து அந்த ஏர் வரக்கூடிய ஓஸ் இதுதான். இந்த ஓஸில் வந்து எவ்வளோ ரெஸ்ட் ஆகி எவ்வளோ அடைச்சிருக்கு பாருங்கள். இதை வந்து நம்ம இப்போ ஃபுல்லாக க்ளீன் பண்ணணும். இதை க்ளீன் பண்ணால் தான் நம்ம அந்த கம்ப்ளைண்ட் வந்து அரெஸ்ட் ஆகும். இது நம்ம எப்படி க்ளீன் பண்ணுறதுன்றதை நம்ம பார்ப்போம் இப்போது. ஓகே, இந்த மாதிரி ஒரு தட்டு கம்மி இருந்தால் எடுத்துக்கோங்க. இதில் இருக்க டஸ்ட்டு முடிஞ்ச வரைக்கும் லைட்டாக, இது ஏன்னா நம்ம அப்படியே எடுக்க முடியாது. ஏர் பிடிச்சி உள்ளே போய் லாக் ஆகிட்டு பதிலாக முடிஞ்ச வரைக்கும் கம்பியில் எவ்வளோ எடுக்க முடியுமோ எடுத்துக்கோங்க. என்ன இந்த மாதிரி மேலே இருக்கிறத ஃபஸ்ட்லாம் எடுத்துக்கோங்க. இது இந்த மாதிரி ஏர் இந்த பக்கம் அடிக்கிற ஏர் நமக்கு வந்து இந்த பக்கம் வரணும். அது வர வரைக்கும் நம்ம க்ளீன் பண்ணி தான் ஆகணும்.
காட்டு. இப்போ பாருங்கள், ஃபுல்லாக வந்து உள்ளே ஃபுல்லாகவே க்ளீன் ஆயிடுச்சு. உங்களுக்கு நல்லா கேப் தெரியும். இந்த பக்கம் வந்து நம்ம ஏர் அடித்தா இந்த பக்கம் வருது. இப்போ இந்த மாதிரி வரணும். இந்த மாதிரி ஃபுல்லாக ஏர் வந்தால் தான் அந்த அடைக்கிற கம்ப்ளைண்ட் வந்து அரெஸ்ட் ஆகும். ஓகே, இப்போ முன்னாடியும் பாருங்கள், முன்னாடி நல்லா பெருதாடாதில் முன்னாடியும் நல்லா க்ளீன் ஆகிடுச்சு, பின்னாடியும் நல்லா க்ளீன் ஆகிடுச்சு. அது ஏர் அடித்தா இந்த பக்கமும் நல்லா வருது. இப்போ நம்ம டேங்கை மாட்டிக்கலாம். ஓகே, மாட்டுற அடுத்து இந்தாட்டு வா, இந்தாட்டு வா, அப்போ தான் தெரியும். வண்டியில் மாட்டியாச்சு நண்பர்களே. இப்போ பாருங்கள், எல்லாம் சுத்தமாக க்ளீனாக இருக்குது. பாருங்கள், ஹோல்ஸ் வந்து எந்த ஒரு அடைப்பும் இல்லாமல் க்ளீனாக இருக்குது. ஓகே, இப்போ நம்ம வண்டி ஸ்டார்ட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு. அது பின்னாடி போகிறேன். ஓகே நண்பர்களே, பக்காவாக ரெடி ஆகிடுச்சு. இப்போ பாருங்கள், எந்த ஒரு அடைப்பும் இல்லாமல் ஃப்ரீயாக ஓடுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதரவு நமக்கு என்னங்க தேவை. Thanks for வாட்சிங். Okay, bye bye.